இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான கிரிக்கெட் தொடர் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த இரு அணிகளுக்கு எதிராக ஏற்கனவே டெஸ்ட் மற்றும் ஒருநாள் தொடர்கள் நடந்து முடிந்ததை தொடர்ந்து இப்போது T20 தொடர் நடைபெற்று வருகிறது. அதில் சமீபத்தில் நடைபெற்ற ஒரு T20 போட்டி ஒன்றில் வெறும் 6 ஓவரில் இந்திய அணி வெற்றி பெற்று இங்கிலாந்து வீரர்களை கதிகலங்க வைத்திருக்கிறது. ஆமாங்க, இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி ஆரம்பம் முதலே அதிரடியாக விளையாடியது. அபிமன்யு ஈஸ்வரன், கருண் நாயர், நிதிஷ்குமார் ரெட்டி, வாஷிங்டன் சுந்தர், ஹார்திக் பாண்டியா, அக்சர் பட்டேல், சூரியவன்சி என இந்த அனைவரும் இந்த போட்டியில் பேட்டிங் செய்திருந்தனர். அதுவும் ஆரம்பம் முதலே அதிரடியாகத்தான் விளையாடியிருந்தனர். இதில் அபிமன்யு ஈஸ்வரன் முதல் முறையாக அரை சதத்தை கடக்க, அதற்கு பிறகு கருண் நாயரும் ஹார்திக் பாண்டியாவும் சேர்ந்து மீண்டும் ஒரு அதிரடியான பார்ட்னர்ஷிப்பை கொடுக்க, அதற்கு பிறகு கடைசியாக களமிறங்கிய நம்ம சூரியவன்சி வெறும் 11 பந்துகளில் 7 சிக்சர்கள் 2 பவுண்டரிகளுடன் அதிவேக அரை சதத்தை எடுக்க, இதனால் இந்திய அணியின் ஸ்கோர் 20 ஓவர்கள் முடிவில் 268 ரன்கள் வரை சென்றுவிட்டது. அதன் பிறகு இந்த போட்டியில் சேசிங் செய்ய களமிறங்கிய இங்கிலாந்து அணியோ இவர்களும் ஆரம்பம் முதலே அதிரடியாக விளையாட நினைத்து அதன் பிறகு சொற்ப ரன்களில் ஆல் அவுட் ஆகினார்கள். மேலும் இந்த போட்டியில் முகமது சமி பந்து வீசியிருந்தார். முகமது சமிக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த போட்டியில் விளையாடுவதற்கு வாய்ப்பு கிடைத்தது. அப்படி கிடைத்த வாய்ப்பை சூப்பராக பயன்படுத்தி கொண்ட இவர் இந்த போட்டியில் இவரின் திறமையை மீண்டும் நிரூபித்து காட்டினார். அதாவது போட்டி ஆரம்பித்து முதல் ஓவரையும் மூன்றாவது ஓவரையும் வீசிய இவர் இந்த 2 ஓவர்களில் 5 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இவரை தவிர்த்து அக்சர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர், ஹர்ஷ்தீப் சிங் உள்ளிட்டவர்கள் 1 விக்கெட் 2 விக்கெட் என வீழ்த்தியிருந்தனர். இதனால் 6 ஓவர்களுக்கு முன்பாகவே இங்கிலாந்து அணி மொத்த விக்கெட்டுகளையும் இழந்து வெறும் 49 ரன்கள் மட்டுமே எடுத்து ஆல் அவுட் ஆனது. அந்தளவுக்கு இந்திய அணியின் பந்துவீச்சு என்பது இந்த போட்டியில் வெறித்தனமாக இருந்தது. மேலும் பேட்டிங்கிற்கு சாதகமான இந்த மைதானத்தில் இந்திய அணி 250 ரன்களை கடந்த போதும் இங்கிலாந்து அணியால் 50 ரன்களை கூட தொட முடியவில்லை. அதற்கு காரணம் அனுபவம் வாய்ந்த முகமது சமியின் பந்து வீச்சு தாங்க. அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் மேன் ஆஃப் the match கொடுக்கப்பட்டது என்னமோ நம்ம சூரியவன்சிக்குத்தான். ஏனென்றால் இவர்தான் மிக மிக அதிவேக சதத்தை எடுத்திருந்தார். மேலும் இங்கிலாந்துக்கு எதிராக நடைபெற்ற ஒருநாள் தொடர்களில் கூட இவரின் அதிரடிதான் இந்திய அணிக்கு 3 வெற்றிகளை பெற்றுக் கொடுத்தது. அதாவது நடந்து முடிந்த இந்த ஒருநாள் தொடரில் 5 போட்டிகள் நடைபெற்றது.
இதில் 5 போட்டிகளிலும் இந்திய அணி வெற்றி பெற்றது. அப்படி இருக்கும்போது அதில் 3 போட்டிகளில் இந்திய அணி வெற்றி பெறுவதற்கு முழு முதல் காரணமே சூரியவன்சியின் அதிரடிதான். இப்போது அதனைத் தொடர்ந்து T20யிலும் இவரது கால் தடத்தை பதித்து வருகிறார். ஆக மொத்தம் இத்தகைய இன்னிங்ஸ்களை வைத்து பார்க்கும்போது இந்திய அணியில் இனிவரும் போட்டிகளில் தொடர்ச்சியாக இந்திய அணி ஸ்குவாடில் விளையாடுவதற்கு சூரியவன்சிக்கு வாய்ப்புகளை கொடுக்கலாமா என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. அது மட்டுமில்லாமல் இந்திய ரசிகர்களுக்கு மிகப்பெரிய மற்றொரு இனிப்பான செய்தி ஒன்றும் உள்ளது. அது என்னன்னா, நடைபெறப்போகும் ஆசிய கோப்பை தொடரில் ஆசிய கோப்பையை வெல்லப்போவது இந்திய அணி மட்டும்தான் என்பது இப்போது உறுதியாகிவிட்டது. அதை இப்போதே உறுதியாக சொல்லிவிடலாம். அதற்கு காரணம், பாகிஸ்தான் அணி ஆசிய கோப்பைக்கான அணி வீரர்களின் பட்டியலை தற்போது அறிவித்திருந்தது. இந்த பட்டியலில் பாபர் அசாம், முகமது ரிஸ்வான் உள்ளிட்ட நட்சத்திர வீரர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். அதாவது இந்த பட்டியலில் இவர்கள் இடம்பெறவில்லை. இந்த விஷயம் என்பது இந்திய அணிக்கு மிகப்பெரிய பாசிட்டிவாக மாறியிருக்கிறது. ஏனென்றால் ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணிக்கு ஒரே ஒரு சவாலான அணி என்றால் அது பாகிஸ்தான் அணி மட்டும்தாங்க. அப்படி இருக்கும்போது பாகிஸ்தான் அணியின் நட்சத்திர வீரர்கள் இந்த போட்டியில் இல்லாதது இந்திய அணிக்கு கூடுதல் வாய்ப்பாக மாறியிருக்கிறது. மேலும் பாபர் அசாம், முகமது ரிஸ்வான் உள்ளிட்ட வீரர்கள் இருந்தாலும் கூட இந்திய அணிக்கு பாகிஸ்தான் அணி ஒரு பொருட்டே கிடையாதுங்க. ஏனென்றால் கடந்த சில மாதங்களாகவே பாகிஸ்தான் அணி விளையாடி வரும் தொடர்களில் தொடர்ச்சியாக படுதோல்விகளை சந்தித்து வருகிறது பாகிஸ்தான் அணி. அப்படி இருக்கும்போது பாகிஸ்தான் அணியில் யார் இருந்தாலும் இல்லை என்றாலும் இந்திய அணி இந்த ஆசிய கோப்பை தொடரில் பாகிஸ்தான் அணியை எளிதாக வீழ்த்திவிடும். ஆனாலும் கூட பாபர் அசாம், முகமது ரிஸ்வான் உள்ளிட்ட வீரர்கள் இல்லை என்றால் பாகிஸ்தான் அணியை வீழ்த்துவது என்பது இந்திய அணிக்கு இன்னும் எளிமையாக மாறிவிடும். ஆகவே பாகிஸ்தான் அணி ஆசிய கோப்பைக்கான வீரர்களின் பட்டியலை அறிவித்த போதே தெரிந்துவிட்டது, ஆசிய கோப்பை தொடரில் ஆசிய கோப்பையை வெல்லப்போவது இந்திய அணி மட்டும்தான் என்று. மேலும் ஹரியானா மாநிலத்தின் சகில் சவுகான் என்ற இந்திய வீரர் இந்த உலகின் அதிவேக சதத்தை எடுத்து ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகத்தையும் அதிர்ச்சியடைய வைத்திருக்கிறார். இதற்கு முன்பு சர்வதேச கிரிக்கெட் வரலாற்றில் 31 பந்துகளில் ஏபி டிவிலியர்ஸ் எடுத்த சதம்தான் உலகின் அதிவேக சதமாக பார்க்கப்பட்டு வரும் இந்த நிலையில் தற்போது அதையும் முறியடித்து 28 பந்துகளில் சதமடித்து இந்திய வீரர் சாதனை படைத்திருக்கிறார். ஆமாங்க, இந்த சாஹில் சவுகான் என்ற வீரர் இந்திய நாட்டை சார்ந்தவராக இருந்தாலும் இவர் ஈஸ்டோனியா என்ற நாட்டுக்காக கிரிக்கெட் போட்டிகளில் விளையாடி வருகிறார். அப்படியாக சமீபத்தில் ஈஸ்டோனியா நாட்டுக்காக பேட்டிங் செய்ய களமிறங்கிய இவர் எதிரணியான சைப்ரஸ் என்ற அணிக்கு எதிராக அதிரடியாக விளையாடி வெறும் 28 பந்தில் சதம் அடித்ததோடு மட்டுமில்லாமல் மொத்தமாக 41 பந்துகளை எதிர்கொண்ட இவர் 144 ரன்கள் எடுத்து 351 ஸ்ட்ரைக் ரேட்டில் விளையாடியிருக்கிறார். அதாவது கிரிக்கெட் வரலாற்றில் இப்படி ஒரு பேட்டிங் என்பது சர்வதேச அளவில் இதுதான் முதல் முறை. 350க்கும் மேலான ஸ்ட்ரைக் ரேட், அதே போல 28 பந்துகளில் சதம், இதுவும் போக 41 பந்துகளில் 144 ரன்கள் என ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகத்தையும் இவர் பக்கம் திரும்பி பார்க்க வைத்திருக்கிறார் இந்த சகில் சவுகான். அதுவும் இது ஒரு சாதாரண உள்ளூர் போட்டி ஒன்றும் கிடையாதுங்க. இது ஒரு சர்வதேச கிரிக்கெட் போட்டியாகும். ஈஸ்டோனியா என்ற இந்த நாடு ஐசிசியால் அங்கீகரிக்கப்பட்ட நாடாகும். எப்படி இந்தியா, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து போன்ற அணிகள் சர்வதேச அணிகளாக பார்க்கப்படுகிறதோ அதே போல ஈஸ்டோனியா என்ற இந்த நாடும் சர்வதேச அணியாகத்தான் பார்க்கப்படுகிறது. மேலும் என்னதான் இதற்கு முன்பு அதிவேக சதமாக ஏபி டிவிலியர்ஸ் 31 பந்தில் சதம் அடித்திருந்தாலும் அது ஒருநாள் போட்டிகளில் அடித்த அதிவேக சதமாகும். இதுவே இந்த ஈஸ்டோனியா நாட்டுக்காக சகில் சவுகான் என்ற வீரர் அடித்த அதிவேக சதம் என்பது T20 போட்டியில் அடித்த அதிவேக சதமாகும். அப்படி பார்த்தால் இதற்கு முன்பு T20 போட்டிகளில் அதிவேகமாக சதமடித்த வீரர் என்றால் அது கிறிஸ் கெயில் மட்டும்தான். வெறும் 30 பந்தில் அதிவேக சதமடித்து இந்த பட்டியலில் முதல் இடத்தில் இருப்பவர் கிறிஸ் கெயில் மட்டும்தான். அப்படி பார்த்தால் இப்போது அந்த சாதனையையும் முறியடித்து சர்வதேச அளவில் T20 போட்டிகளிலும் சரி அல்லது மொத்தமாகவும் சரி, ஒருநாள் போட்டி டெஸ்ட் போட்டிகள் போல மொத்தமாகவும் சரி, அதிவேக சதமடித்த முதல் வீரர் இனிமேல் இந்த சகில் சவுகான் என்ற வீரர் மட்டும்தாங்க. இப்படி ஒரு சாதனையை என்னதான் ஈஸ்டோனியா நாட்டுக்காக ஒருவர் செய்திருந்தாலும் இவர் ஒரு இந்திய வீரர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஆனாலும் கூட இந்த ஒரு சாதனையும் சர்வதேச அளவில் விரைவாக முறியடிக்கப்படும். அதுவும் நம்முடைய சூரியவன்சியின் கைகளால். ஏனென்றால் அதிகாரப்பூர்வமற்ற பயிற்சி போட்டிகளில் இவர் இந்தளவுக்கு அதிவேக சதங்களை ஏற்கனவே அடித்து வருகிறார். ஆகவே விரைவாகவே சர்வதேச போட்டிகளிலும் இவர் 28 பந்துகளுக்கும் குறைவாகவே சதத்தை எட்டிவிடுவார் என்பது உறுதியாக தெரிகிறது. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.